Hello friends, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டு டின்னர் என்னென்னா தோசை அண்ட் மட்டன் கிரேவி. இதுதான் இன்றைக்கி நைட்டு டின்னர். மட்டன் வந்து நல்லா ரிச் இன் கேலரிஸ். அதனால் மட்டன் வந்து சாப்பிட்றது நம்முடைய உடம்புக்கு நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா கிடைக்கும். அதனால் நோய் வராமல் நம்ம உடம்பை பாதுகாக்கலாம். அதனால் மட்டன் வந்து வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் எடுத்துக்கோங்க, நல்லது. ஸோ என்னுடைய யாருக்கெல்லாம் மட்டன் பிடிக்குமோ அவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, good night, thank you.